ஃபர்ஸ்ட் வந்து வெண்டைக்காய் வந்துட்டு லென்த்தியாக கட் பண்ணிக்கோங்க. லென்த்தியாக கட் பண்ணிட்டு நல்லா ஃபர்ஸ்ட் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் வாஷ் பண்ணிட்டு நல்லா வெட் கிளாத்தில் தொடச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து ஒரு ஃபிங்கர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க தனித்தனியாக. அதே அளவுக்கு வெங்காயம், அதாவது வெங்காயம் வந்து பெரிய வெங்காயத்தை எடுத்து அதே மாதிரி கொஞ்சம் திக்காக வந்து லென்த்தியாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேப்சிகம் அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க லென்த்தியாக. எல்லாத்தையுமே கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் டொமேட்டோ கூட கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சீடு எடுத்துட்டு, அதாவது தக்காளியோட விதையை எடுத்துட்டு லென்த்தியாக ஒரு ஃபிங்கர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக பட்டர் போடுங்க, அல்லது நெய் போடுங்க, அல்லது கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. மூணுல எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கார்லிக், சாப்டு கார்லிக் போட்டுட்டு சீரகம் போட்டுட்டு நல்லா வருங்க. வறுத்ததுக்கு அப்புறமா 2 பச்சை மிளகாய் போடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த இது எல்லாத்தையுமே போட்டு வெங்காயத்தையும் ஃபர்ஸ்ட் வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் மூணையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் மல்லிப்பொடி இதை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு நல்லா ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா இந்த வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காய் இதெல்லாமே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வெண்டைக்காய் வந்து கொஞ்சமா ஆயில் ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்டியா இருக்கும். வெண்டைக்காவை நல்லா பொரிச்சு எண்ணெயில பொரிச்சிட்டு அதை இதில் ஆட் பண்ணீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். போட்டு டாஸ் பண்ணிட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லி போடுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்க.